ஸ்ருதே ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது சனாதன தர்மத்தின் மிகவும் சிறப்பான பித்ருகர்மா பூஜைகளில் மிக முக்கியமானது மகாலய பக்ஷ 16 நாட்கள் விரத தர்ப்பண காலமாகும். பக்ஷம் என்றால் 15 நாட்கள் என பொருள்படும். மகாலய பக்ஷம் எனும் இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்பு வரும் பௌர்ணமி முதல் பிரதமை, துதியை, திருதியை என 16 நாட்களை மகாலய பக்ஷம் என்று ரிஷிகள் சாஸ்திரத்தில் குறிப்பிடுகிறார்கள். மாதா, பிதா, குரு, தெய்வம், இதுதான் சனாதன தர்மத்தின் முக்கியமான ஒரு வாச்சகம். மாதா பிதாவின் கர்மாக்களை, அவர்களது பித்திருக்கடன்களை சரியாக நாம் செலுத்துவதன் மூலம் நம்முடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து சுபகாரியங்கள், நன்மையான காரியங்களில் எந்தவித ஒரு தடையில்லாமல் நமது குடும்பத்திற்கு க்ஷேமம் கிடைக்கிறது. வேத வாக்கியங்களில் மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, தேவ பித்ருகாரியாபியான்ன பிரமதிதவ்யம், இப்படி வேத வாக்கியங்கள் என்ன சொல்லுது? மாதாவினுடைய பிதாவினுடைய பித்ரு கர்மாக்களை திறம்பட செய்வதே உனது வாழ்வின் முக்கியமான ஒரு கடமை என்று வேத வாக்கியங்கள் சொல்கின்றன. இதையே திருவள்ளுவர் நீத்தார் கடன் என அறத்துப்பாலில் 10 பாடல்கள் பித்ரு கர்மாக்களை பற்றி நமக்கு அறிவுரையாக 10 குறள்களை வழங்கியுள்ளார். ஒவ்வொரு புரட்டாசி அமாவாசைக்கு முன்பு வரும் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை, புரட்டாசி மகா அமாவாசை, அதன் மறுநாள் பிரதமை திதி வரை 16 நாட்களும் நாம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அந்த பித்ரு தர்ப்பணத்தில் நமது வம்சத்தில் குழந்தை இல்லாமல் இறந்தவர்கள், நமது தாய்மாமன், நமது பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, இப்படி முக்கியமான மாமனார், மாமியார், இவர்கள் அனைவருக்குமே இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்ய ரிஷிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பித்ருபட்சத்தில் என்ன விசேஷம் என்றால், ஒரு அமாவாசை அன்று நாம் எதை கடைபிடிப்போம்? பூண்டு வெங்காயம் இல்லாத உணவு, காலை உணவில்லாமல் மதியம் 12 மணிக்கு நேரடியாக உணவு, இரவு பலகாரம் அல்லது டிஃபன், இது நாம் அமாவாசை என்று கடைபிடிப்போம். இந்த அமாவாசை விரதத்தை 16 நாட்களும் கடைபிடிக்க வேண்டும்.
மகாலய பட்சத்தில் அவ்வாறு நாம் கடைபிடிப்பதால் நமது சரீரம் சுத்தமாகிறது, நமது மனம் சுத்தமாகிறது. ஒரு தவ காலமாக இந்த 16 நாட்களும் நாம் இந்த அமாவாசை விரதத்தை, மகாலய பட்ச விரதத்தை பிரதிதின தர்ப்பணங்களுடன் கடைபிடிப்பதால் நமது வீட்டில் திருமண தடை நீங்கும், கடன் பிரச்சனைகள் குறையும், மன தெளிவு கிடைக்கும், ஆன்ம சுத்தி, உடல் சுத்தி கிடைத்து நமக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நமது ஶ்ரீரங்கம் கீதாபுரம் காவேரி தடுப்பணையில் Sri Gayathri அம்பா ஞானபீடத்தின் மூலமாக கட்டப்பட்டுள்ள படித்துறையில் பிரதிதினமும் இந்த மகாலய பக்ஷ சிரார்த்த தர்ப்பணமானது காலை 6 மணி முதல் 11 மணி வரை பிரதிதினமும் செய்து வைக்க வாத்தியார்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் அனைவரும் இந்த பித்ருபக்ஷத்தில், மகாலய பட்சத்தில் இந்த தர்ப்பண கடன்களை செய்து பித்ருக்களின் ஆசீர்வாதம் பெற வேதமாதாவை பிரார்த்திக்கிறேன். ஆசீர்வாதம்.